கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட தேவனாகிய கர்த்தர் உங்கள் மேல ஒரு கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் ஊற்றுவாராக. ஆஹ் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராய் இருக்கிறார்கள், புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனாலோ அதன் நற்சீர் நீடித்திருக்கும். அல்லேலூயா, ஆமென். தேசத்துல பாவம் பெருகி இருக்கிறது. தேசத்துல அநியாயம் அக்கிரமம் பெருகி இருக்கிறது. கொலை, கொள்ளை, ரத்தம் சிந்துதல், எதற்கும் அஞ்சாதபடிக்கு இன்றைக்கு மனிதர்கள் பிசாசின் மூலமாய் இயக்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பொல்லாத சூழ்நிலையில ஆமானின் வல்லமைகள் முறியடிக்கப்பட்டு தேவ ஜனங்கள் ஆர்ப்பரிப்போடு கூட தேவனை ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்தும்படியாய், கர்த்தருடைய வருகைக்காக ஆயத்தம் ஆகும்படியாய் தேவனாகிய கர்த்தர் இந்த கடைசி நாட்கள்ல நம்ம மேல அவருடைய ஆவியை ஊற்றி வைத்திருக்கிறார். தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் அதன் அதிகாரிகள் அநேகராய் இருந்தாலும் அவர்களால் தேசத்துக்கு ஒரு நற்சீர் கொண்டு வர முடியாது. ஆனால் புத்தியும் அறிவும் உள்ள மனுஷனால் அதன் நற்சீர் நீடித்திருக்கும் அப்படின்னு இருக்கு. ஆமேன். தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய ஜெபத்தின் மூலமா தான், நம் மூலமா தான் தேசத்துக்கு தேவன் ஒரு நற்சீரை தேவன் கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே தேவ ஜனங்களாகிய நாம் எழும்புவோம், தேவ சமூகத்திலே நிற்போம். எஸ்தரை போல நாம் தேவ சமூகத்திலே நின்று ஜெபிப்போம். தே தேவன் தேசத்தின் நற்சீரை தேவன் பெருக பண்ணுவார். தேசத்தின் மேல தேவன் இறங்குவார். தேசத்திலே தேவன் செயல்படுவார். ஆமானின் வல்லமைகளை முறியடித்து தேசத்துக்கு க்ஷேமத்தை தேவன் கட்டளையிடுவார், மகிழ்ச்சியை கட்டளையிடுவார், ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். பரலோக தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே எங்கள் மேல் ஒரு விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுங்க ஆண்டவர். தேசத்துக்காக ஆண்டவரே நாங்கள் திறப்பிலே நிற்கத்தக்கதாய் ஆண்டவரே தேவ சமூகத்தை நோக்கி நாங்கள் ஜெபிக்கத்தக்கதாய் எங்கள் மேல ஒரு ஜெபாவியை ஊற்றுங்கப்பா. உங்க பிரசன்னத்துக்குள்ள ஆளுகைக்குள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.